தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் திருச்சிற்றம்பலத்திற்கு ஆதரவாக முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஹென்றி தாமஸ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளர் திருச்சிற்றம்பலத்திற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமென பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் கொடுத்து வேண்டுகோளும் விடுத்தார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் அதிமுக சார்பில் வேட்பாளர் திருச்சிற்றம்பலம் போட்டியிடுகிறார். இவர் தனது வார்டு பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளர் திருச்சிற்றம்பலத்திற்கு ஆதரவாக முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஹென்றி தாமஸ் இன்று தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி சிவன் கோவில் தெரு, தெப்பக்குளம், டி ஆர் நாயுடு தெரு, செல்வி ஜே தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று அதிமுக வேட்பாளர் திருச்சிற்றம்பலத்திற்கு ஆதரவாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமென துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது வட்டச் செயலாளர் நவசாத், முரளி, ரயில்வே மாரியப்பன், அபுதாகிர், தாசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியில் வீடு வீடாக சென்று தனக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டார். அப்போது முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஹென்றி தாமஸ் பேசும்போது, வார்டு பகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து வரும் நமது வேட்பாளருக்கு தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்ற அவருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தங்கள் பகுதியில் புதிய ரேஷன் கடை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், அதனால் திருச்சிற்றம்பலத்திற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவரை அமோக வெற்றி பெற வேண்டும் என ஹென்றி தாமஸ் கேட்டுக்கொண்டார்.
எங்கள் அருமை தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, முப்பத்தி ஒன்பதாவது வார்டு வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த தேர்தலிலே மாநகராட்சி வேட்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய ஆசையோடு, எடப்பாடி மற்றும் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் உடைய ஆதரவோடு இங்கே வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை ஆர் திருச்சிற்றம்பலம் பிஏ அவர்கள் நிற்கின்றார்கள். அவர் படித்தவர், பண்பாளர், நல்ல திறமைசாலி, மக்களுக்காக நல்ல பல பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அவரை இங்கு அனை அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலையிலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். இந்த வார்டை பொறுத்த மட்டிலே நாங்கள் எவ்வளவுக்கு எந்த அளவுக்கு பணிகளை செய்திருக்கிறோம் என்று சொல்லி மக்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த தூத்துக்குடியிலே இருக்கிற அந்த தெப்பக்குளத்தை நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பாழடைந்து கிடந்த தெப்பக்குளத்தை சீரமைத்து தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். நாங்கள் சொல்ல மாட்டோம், செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆகவே ஒரு நல்ல வாய்ப்பை அவருக்கு தாருங்கள். அது மட்டுமல்லாமல் இங்கே எந் எல்லா இடத்துலையும் குடிநீருக்கான அடிபம்புகளை அந்த நேரத்திலேயே, தட்டுப்பாடு இந்த நேரத்திலே வைத்து கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்பொழுது மூன்றாவது பைப் லைனையும் நாலாவது பைப் லைனையும் கொண்டு வந்து தண்ணீர் தட்டுப்பாடு தூத்துக்குடியில் இல்லை என்ற அளவிற்கு மாற்றி கொடுத்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுவும் உங்களுக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையான நமது ரேஷன் கடையை பத்ராளியம்மன் கோவிலில் அமைத்து அனைவரும் அங்கு அந்த ரேஷன் கடைக்கு வந்து பொருட்களை வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான மக்களுடைய கோரிக்கை. நாங்களும் அதை வந்தவுடன் முதல் முதல் முதலாக அதை நிறைவேற்றி தருவோம் என்று உறுதி கூறுகிறோம். அது மட்டுமல்லாமல் நமது மாநகராட்சிக்குட்பட்ட நம்ம தூத்துக்குடி முப்பத்தொன்பதாவது வார்டுக்குட்பட்ட குடிநீர் இணைப்புகள் எல்லாவற்றிற்கும் நீங்கள் தொகை செலுத்தினா போதும், மற்றதெல்லாம் நமது வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அன்புக்குரிய திருச்சிற்றம்பலம் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். இது சொல்றதுக்காக நாங்கள் சொல்லவில்லை, கண்டிப்பாக சொன்னதை செய்து தருவார். அது மட்டும் இல்லாமல் எந்தவித பயமும் இல்லாமல் இந்த நகர நம்ம வார்டுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளையும் சிசிடிவி கேமரா வைத்து அவருடைய அலுவலகத்தில் வைத்து அதை கண்காணிக்கப்படும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் நடமாடவும், தைரியமாக கோயில்கள் கோயில்களுக்கு எல்லாரும் சென்று வரவும், எந்த நேரத்திலையும் பிரச்சனை இல்லாமல் அது பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பிறப்பிறப்பு சான்றிதழ் நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணால் வந்து அவர் வாங்கி தருவார், எந்தவித செலவும் இல்லாமல். மற்ற மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்வதற்கு ஆள் இருக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு தொகை நிர்ணயம் பண்ணி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் மக்கள் சொன்னீங்கன்னா அதை செஞ்சு தருவோம். இதை நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், நாங்களெல்லாம் சேர்மனாக இருக்கும்போது எப்படி பணியாற்றிருக்கிறோம் என்று தெரியும். அதே போல இவரும் பணியாற்றுவார் என்ற உறுதியோடு உங்களிடத்தில் வந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, மறவாமல் வாக்களியுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் எல்லாரும் முன்னின்று அவருக்கு உறுதுணையாக இருந்து இதை செயல்படுத்துவோம் என்று கூறிக்கொள்கிறோம். இப்போ ஸ்மார்ட் சிட்டியிலே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை நடக்கிறது என்று சொன்னால் அது முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே தூத்துக்குடியானது உண்மையிலே சிங்கப்பூராக மாற்றப்படும். அதற்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கப்படும். மாநகராட்சியிலே ஒரு நல்லதொரு நிர்வாகம் கண்டிப்பான முறையில் அமையும் என்று நாங்கள் உறுதி கூறுகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோம். ஆனால் இப்போது இருக்கிற திமுக ஆட்சியிலே பாழாய் போன பொருளை கொடுத்தார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆகவே இதையெல்லாம் மீண்டும் இந்த இவர்களுக்கெல்லாம் சரியான முறையில் பாடம் புகட்டிட அஞ்சு பவுன் நகை தள்ளுபடி நாங்கள் பண்ணல. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. இதையெல்லாம் மனதில் கொண்டு அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட இங்கே மாநகராட்சியிலே ஒரு நல்ல ஆட்சி அமைந்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தந்த சின்னமான இரட்டை இலை என்று சொல்லி மீண்டும் உறுதி கூறிக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.